No!
I can't bear it. उसी ने मेरा दोनों हाथ काट दिया। छोड़ूंगा नहीं मैं उसे।
I want Inba. I want. I Riyaz.
क्या चाहे तुम?
Inba कहाँ है?
मालूम नहीं।
JP Varghese, Joyce bar.
Catch it. கொடுத்துட்டு எங்கேயாவது போட்டு கொடுத்தேன்னு வச்சுக்க.
அது உங்க போலீஸ்கார புத்தி.
இருந்தாலும் இதெல்லாம் போன்ல பேச வேண்டாம். நான் உன்னை கூப்பிட்டு எங்க எப்போன்னு சொல்றேன். பாய்.
பர்கி, என்ன உனக்கு? யார் இவங்களா?
எனக்கு எதுவும் தெரியாது மேடம். என் அட்ரஸை விசாரிச்சுக்கிட்டு நான் வேலை செய்யற பாருக்கு வந்தாங்க. அரவிந்தனோட போட்டோவை காட்டி இவனை தெரியுமான்னு கேட்டாங்க. நான் பயந்துட்டு தெரியாதுன்னு சொன்னேன். அப்புறம் இவங்க என் உயிர் போற அளவுக்கு என்ன அடிச்சிட்டாங்க. வேற வழியே இல்லாம இங்க கூட்டிட்டு வந்துட்டேன்.
அங்க இன்பா, இங்க அரவிந்தன். எங்கடி அவன்?
எனக்கு தெரியாது.
<laughs> இதைத்தான் இவனை முன்னாடி சொன்னான். உனக்கு தெரியும்னு எனக்கு தெரியும்டி.
ஏய் ஏய் மிஸ்டர், மேல கை வைக்காத.
மேடத்தை விட்டுருங்க, அவங்களுக்கு எதுவும் தெரியாது, அவங்கள விட்டுருங்க. எங்க கூட்டிட்டு போறீங்க?
அவனை ஒண்ணும் பண்ணாதீங்க.
அது மேடம் பாவம்.
ஹலோ.
சார், நான் வர்க்கி.
ஆ சொல்டா.
நிர்மலா மேடம் உங்க தங்கச்சி தானே?
அதுக்கு
அரவிந்தனை தேடி மும்பையில இருந்து துப்பாக்கியோட நிறைய பேர் வந்தாங்க. அவங்க நிர்மலா மேடத்தை அவங்க இழுத்துட்டு போயிட்டாங்க.
உங்களுக்கு என்னடா வேணும்? யாரா நீங்களா? எங்க இருந்து வந்திருக்கீங்க? எவ்வளவு தெரியும் உங்களுக்கு? ஏய்,
ஆளை காட்டி கொடு, உண்மையெல்லாம் வரும்.
Aravindan, இவனுக்கு உங்களுக்கு என்னடா தொடர்பு?
இவனுக்கும் எனக்கும் ஒரு தீர்க்க வேண்டிய கணக்கு இருக்கு.
இந்த மாக்கான பிடிக்கிறதுக்கான மும்பையில இருந்து இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கீங்க.
ஏய், சரித்திரம் பேசுற நேரம் இல்லை. ம்.
வேண்டாம், இவ்வளவு பேர் அங்க போனா அவன் தப்பிச்சு போயிடுவான், அப்புறம் எல்லாம் வேஸ்டா போயிடும். நீங்க ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் அவனை உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறேன், போதுமா? டேய், அவ என்னோட தங்கச்சி, இதுக்கு இடையில அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்க.
ம்.
ஒன்னு தெரிஞ்சுக்கோ, இது மும்பை இல்ல.
பரத்தனா, பரத்தனா, வேண்டாம். அரவிந்தனை காட்டி கொடுக்காதீங்க. பரத்தனா, வேண்டாம், ப்ளீஸ், வேண்டாம். சொன்னா கேளு, வேண்டாம். அரவிந்த் காட்டி கொடுக்காதே. நான் சொன்னா கேளுடா, வேண்டாம்.